ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிக்கன் கோலா உருண்டை நம்ம செய்யலாம் பாருங்கள். சிக்கன் வந்து தேவையான அளவு ஒரு கால் கிலோ எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம சிக்கன் கோலா உருண்டை ரெடி பண்ணலாம். அதுக்கு வந்து ப்ரெட் க்ரம்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு எக்கு வந்து நம்ம உடச்சி போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான பொருள் இன்னும் எடுத்து வச்சுருக்கேன். அது என்னென்னு பார்க்கலாம் பாருங்கள். பாருங்கள், ஸ்டவ் வந்து இப்போ ஆன் பண்ணிடுறேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இதுக்கு கோலா உருண்டைக்கு, சிக்கன் கோலா உருண்டைக்கு என்னென்ன பொருள் தேவையோ அதை வந்து இப்போ நம்ம அதில் ரெடி பண்ணிடலாம். கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா காஞ்ச வேண்டி பாருங்கள், ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. இதில் வந்து பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் எடுத்துருக்குங்க, அதை போட்டுக்கலாம். நம்ம சின்ன வெங்காயம் கூட சேர்த்திக்கலாம், அது ரொம்ப இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். சரி, பெரிய வெங்காயம் நான் போட்டிருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு வதக்கு வதக்கலாம். அடுத்தது இதுக்கு வந்து தேங்காய் கொஞ்சம் நம்ம எடுத்துருக்கேன், அதை இதை சேர்த்திக்கலாம் ஒரு ஸ்பூனு. அப்புறம் பூண்டு ஒரு பத்து பல் எடுத்துருக்கேங்க, அதையும் இதிலே சேர்த்திக்கலாம். இஞ்சி கொஞ்சம் எடுத்துருக்கேங்க, அதையும் இதில் சேர்த்திக்கலாம். ஏலக்காய் ரெண்டு போட்டுக்கலாம் அதுலேயே கோலா உருண்டைக்கு. அப்புறம் பட்டை சோம்பு இதெல்லாம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். பெருஞ்சீரகம் கொஞ்சம் எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் லைட்டாக வதக்கி ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே வதக்கி எடுத்துக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாய் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம் அரைக்கிறதுக்கு. இப்போ இதை ஒரு வதங்கு வதங்கினோன்னா ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு வேறு என்ன பொருள் போடணும்னு பார்க்கலாம் பாருங்கள். இதில் கொஞ்சம் கருவேப்பிலை தலையும் போட்டுக்கலாம். அப்புறம் மல்லி இலையும் கொஞ்சம் சேர்த்திக்கலாங்க. போட்டு ஒரு வதக்கு வச்சுக்கிட்டு இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இதை ஆஃப் பண்ணி ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம், நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு வந்து நம்ம இதை ஒரு மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் சிக்கன் பாருங்கள், நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பீஸை வந்து நல்லா கழுவி நம்ம எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம நைஸாக வந்து அரைச்சிக்கலாம். அப்புறம் ஒரு எக்கு வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. இதை வந்து கட் பண்ணி நம்ம பாருங்க உடச்சி இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நல்லா இதை கலந்து விட்டுக்கலாம்.
நல்லா கலந்து கொஞ்சம் லைட்டாக மிளகுத்தூளும் உப்புத்தூளும் இதில் சேர்த்திக்கலாம். பாருங்கள், நல்லா கலந்து விட்டு கலந்தாச்சு. இப்போ இதில் லைட்டாக வந்து உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம், கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். அடுத்து வந்து பெப்பர் கொஞ்சம் அதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது ரெண்டும் இதெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. அடுத்து வந்து பொட்டுக்கடலை வந்து ஒரு நாலு ஸ்பூன் எடுத்து வச்சுக்கிறேங்க. இதையும் வந்து நம்ம நல்லா பொடி பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், ஒரு நாலு ஸ்பூன் பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். அதை இதில் போட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம், அதில் பெரட்டி எடுக்கிறதுக்கு. பாருங்கள், இதெல்லாம் நம்ம வதக்கி வச்சதை எடுத்து எல்லாமே ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா கரகரன்னு விட்டு பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், தண்ணி விடாமல் நல்லா கரகரன்னு நம்ம எடுத்து வச்சுக்கணும், இப்படி தண்ணி விடாமல். இப்போ இதை ஒரு ப பவுலில் மாற்றிட்டு இப்போ இதில் வந்து சிக்கன் எடுத்து நம்ம போட்டு நல்லா நைஸாக அரைச்சிடலாம். இப்போ இதை நல்லா அரைச்சி அதிலே ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா நான் அரைச்சிட்டேன். இப்போ அதிலே போட்டு நம்ம பிணைஞ்சிக்கலாம். இதில் எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டுக்கலாங்க. நம்ம எக்கிலே வந்து உப்பு போட்டாச்சு. இப்போ லைட்டாக இதில் கொஞ்சம் வந்து போட்டு பிணைஞ்சிக்கலாம். இப்போ இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வந்து பிணைஞ்சி எடுத்து வச்சுக்கலாம். இதில் கொஞ்சம் நம்ம சிக்கன் மசாலா போட்டோம்னா கொஞ்சம் நல்லா சுருக்குன்னு இருக்குங்க. கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம் சிக்கன் மசாலா.
இதில் வந்து பொட்டுக்கடலை பொடி பண்ணி வச்சிருந்தீங்களா, இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி கொஞ்சம் நம்ம அப்படியே உருண்டை பிடிக்கிறதுக்கு இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். இப்போ இதை நல்லா போட்டு பெரட்டி எடுத்துக்கலாம். நல்லா பெரட்டி எடுத்து அப்புறம் சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிக்கலாம். பாருங்கள், இப்போ எல்லாம் போட்டு நம்ம நல்லா வந்து பெனஞ்சு எடுத்து வச்சாச்சு. சின்ன உருண்டையாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் வந்து நல்லா வேகிறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த இவ்வளோ பெரிய உருண்டை எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம எக்கில் வந்து அப்படியே ஒரு டிக் பண்ணிக்கலாம். எக்கில் டிக் பண்ணிவிட்டு அப்படியே ப்ரெட் கிராம்லேயும் எடுத்து ஸ்பூன் போட்டு இப்படி எடுத்து பெரட்டிக்கலாம். இந்த மாதிரி எல்லாமே பெரட்டி எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் எண்ணெயில் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். அதே மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து வேகிறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த சைஸ் எடுத்திங்கன்னா போதும். அதே மாதிரி எக்கில் வந்து மறுபடியும் டிக் பண்ணிவிட்டு ப்ரெட்டில் ஜாமில் வந்து பெரட்டி எடுத்து எண்ணெயில் பொரிச்சிக்கலாம். இது மாதிரி எல்லாமே எடுத்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சுருக்கேன். இப்போ இது வந்து நம்ம எண்ணெயில் வந்து லைட்டாக மிதமான தீயில் பொரிச்சு எடுத்துடலாம். பாருங்கள், எண்ணெய் வந்து சூடேறிச்சு. நான் நல்லெண்ணெயில் தான் பொரிக்கிறேன். அதனால் லைட்டாக சூடு ஏறினா போதும், ஏன்னா ரொம்ப கருகிரும். இப்போ இது ஒன்று ஒன்றா போட்டு நான் பொரித்து எடுத்துட்றேன். சிக்கன் கோலா உருண்டை பாருங்கள், நல்லெண்ணெய் அது ஒரு டேஸ்ட்டுங்க. இப்போ இது ஒரு பக்கம் வெந்த பிறகு நம்ம அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். அதனால் வந்து கொஞ்சம் சிம்லேயே நம்ம வச்சுக்கலாம். லைட்டாக பெரட்டி எடுத்துக்கோங்க. இதை நம்ம வந்து எக்கு ப்ரெட் கிராம் போடாமல் கூட நம்ம அப்படியே வந்து நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். அது ஒரு சின்ன ஆப்ஷன் தான். தேவைன்னா அதை நம்ம எடு போட்டுக்கலாம், இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கலாம். லைட்டாக வெந்தாவே போதுங்க. சின்ன உருண்டையாக போட்டால் தான் நல்லா வெந்து வரும். அப்படியே ஒவ்வொரு பெரட்டி பெரட்டி மாற்றி மாற்றி பெரட்டி எடுத்துக்கலாம்.
இது குழந்தைங்க வந்து சிக்கன் பொரித்து கொடுத்தா வேண்டான்னு சொல்லிடுவாங்க. நம்ம இது மாதிரி பண்ணோம்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு அவங்க இதை வந்து எடுத்துக்குவாங்க, சாப்பிடுவாங்க. பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. அதாவது அதிகமான தீயில வைக்கக்கூடாது, சிம்மில் வச்சு நீங்கள் இதை பொரித்து எடுத்துக்கலாம். அடுத்ததும் வந்து அப்படியே பொரித்து எடுத்துக்கலாம். தீ வந்து கம்மியாக தான் வைக்கணும். லைட்டாக திருப்பினா போதும். ஒரு ரெண்டு நிமிஷம் விட்ட பிறகு அப்புறம் திருப்பிக்கங்க. நான் நல்லெண்ணெயில் தான் பொரிக்கிறேன். உடம்புக்கு ரொம்ப நல்லது, டேஸ்ட்டும் கொடுக்கும். இது மாதிரி எல்லாமே பொரித்து எடுத்துக்கலாம் நம்ம. அவ்வளோதாங்க, ஈஸியாக செஞ்சிடலாம். பாருங்கள், சிக்கன் கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இதை மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள். என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றி. இப்போ இதை பார்த்துட்டு நீங்கள் சாப்பிட்டு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். Thank you.